வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதுவுமே ஸ்லைஸ்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கால் துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நாம் பிரியாணிக்கு என்னென்ன பொருள் போடுவோமோ அதெல்லாம் இதில் சேர்க்கலாம். வாங்க பாருங்கள், காஞ்ச எண்ணெயில் நாம் இந்த கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், மராட்டி மொக்கு, அன்னாசி மொட்டு எல்லாத்தையும் இதில் நாம் பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்தாச்சு. இதை நாம் நல்லா முதல்ல வதக்கி எடுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 கப் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 முறை அலம்பி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குது, நல்லா வதங்கணும். பாருங்கள், இது கூட பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்துக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதும் நாம் தக்காளியை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி நறுக்கி வச்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நான் இப்போ தான் தண்ணியிலேருந்து எடுத்தேன். இந்த மாதிரி நான் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதே நீங்கள் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கின்னு இருக்குது. நான் இதில் பூண்டு சேர்க்கலை. நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கார்லிக் இல்லை, அதனால நான் கார்லிக் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணுத்தையும் அரைச்சும் யூஸ் பண்ணலாம். இல்லை நறுக்கிட்டு இஞ்சி பூண்டை மட்டும் தட்டியும் போடலாம். பாருங்கள், நறுக்கி வச்ச தக்காளியையும் போட்டுட்டேன். இதை நல்லா நாம் இப்போ வதக்கி விடலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிரியாணிக்கு நான் 2 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரா பவுடர் எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்ச மசாலா பொருட்களை இதில் ஆட் பண்ணிடுறேன்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க அந்த மசாலா ஐட்டம்லாம் இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு காட்டின எல்லா மசாலா ஐட்டத்தையும் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு இந்த காரத்தெல்லாம் நல்லா கலரி விட்டுட்டு நல்லா இந்த காரத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்தின பிறகு நாம் நறுக்கி வச்ச கத்திரிக்காவை போடலாம். ஏன் கத்திரிக்காய் ஃபைனலாக போடுறோன்னா அதை ரொம்ப கலரிட்டே இருக்க முடியாது, உடஞ்சிடும். அதனால் கத்திரிக்காய் கடைசியாக நம்ம இதில் ஆட் பண்ணலாம். கத்திரிக்காவை நான் இதில் சேர்க்குறேன். இதை நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க. பாருங்கள், கத்திரிக்காவை போட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. இது ரொம்ப நேரம் வேக வேண்டாம். நம்ம தண்ணி விடுறனால இதில் அந்த இதுலேயே அது அரிசி வேகும் போது இது வெந்துடும். இல்லைன்னா கத்திரிக்காய் குழஞ்சிடும். 10 நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2.5 கப் தண்ணி விட போகிறேன். எந்த டம்ளரில் நீங்கள் எடுத்தீங்களோ அந்த டம்ளரில் 2.5 அளவு விடுங்க. தண்ணி இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. நீங்கள் புதினா இருந்தால் கூட அந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடும்போது புதினா இருந்ததுன்னா நீங்கள் புதினா போட்டுக்கோங்க. நான் வந்து ட்ரை புதினா வச்சுருப்பேன். நான் எப்போவுமே வாங்கி காய வச்சு வச்சுருப்பேன். இங்கே அப்பப்போ கடைக்கு போக முடியாது இந்த ஸ்னோ டைமில். அந்த மாதிரி டைமில் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சில கீரைகள் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். நான் அந்த ட்ரை பண்ண புதினாவை நான் இதில் சேர்க்குறேன். ஏன்னா இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது புதினாலலாம். அதனால் இதெல்லாம் நாம் செய்கிற பொருளை சேர்த்தாக்கா நமக்கு அது சாப்பாடோட நமக்கு அதுவும் நம்ம உடம்புல போய் சேரும். அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கனால எந்த பொருளுக்கு தேவையோ அப்போ நான் போட்டுப்பேன். ஏன்னா இங்கே அப்பப்போ ஸ்னோவில் கடைக்கெல்லாம் போக முடியாது. அதனால் இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் வந்து உபயோகப்படுத்திப்போம். அதனால் நீங்களுமே உங்களுக்கு எங்கே வசதி இருந்து கிடைக்கும் அந்த பிளேஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதெல்லாம் எந்தெந்த உணவில் போட முடியுமோ அந்தந்த உணவில் தயவு செஞ்சு சேருங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இது நல்லா கொதிக்கிட்டோங்க. கொதிச்ச உடனே நாம் அரிசி போடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், அரிசியை சேர்த்தாச்சு. இதை நாம் நல்லா கலரி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு ஹை ஃப்ளேமில் வைங்க. தட்டை போட்டு மூடிடுங்க. 10 நிமிஷம் பொறுத்து இதை பார்க்கலாம். நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. தட்டு போட்டு கலரி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நாம் பார்க்கலாம். பாருங்கள், தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே நான் பேன் வச்சுருக்கேன், தோசை தவா வச்சுருக்கேன். நீங்களும் அதுக்கு மேலே ஏதாவது வெயிட்டான ஒரு பொருளை வைங்க. நாம் 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் இந்த மாதிரி மெதுவாக கலரி கொடுங்க. கலரி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, நல்லா கலரி கொடுங்க. அடியிலேருந்து எல்லாம் கலரி கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் வைங்க. ரொம்ப மீடியமாக இருக்கணும். அதில் 15 மினிட்ஸ் வச்சு வெயிட் வைங்க. பாருங்கள், சூடாக இருக்கனால ஆவி இருக்குது. அவ்வளோதான். நல்லா கலரி கொடுத்துட்டு இதை மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் வைங்க. ஒரு 15 நிமிஷம் கழித்து இதை நாம் பார்க்கலாம். சாதத்தை நல்லா அள்ளி அள்ளி போடணுங்க. அப்படி கலரக்கூடாது. கலர்னா அரிசி உடைஞ்சிடும். அதனால் பார்த்து பண்ணுங்க. பாருங்கள், 15 மினிட்ஸ் கழித்து நான் இப்போ திறந்து பார்த்தேன். இதை பாருங்கள், இந்த கலரை பாருங்கள்.
நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட ஒரு ரைத்தா அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அதே டைமை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு சுவையான கத்திரிக்காய் பிரியாணி ரெடி. இது நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது நல்ல ஒரு டிஷ்ஷு. இதை செஞ்சிட்டு உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். நல்ல அருமையான கத்திரிக்காய் பிரியாணி தயார். மிகவும் சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.